அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 16ஆம் தேதி, அதாவது 30/3/2025 ஆண்டு மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அந்த தெய்வத்தை நீங்க எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எல்லாமே தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி இன்னைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். ஒன்னும் பெருசா பயப்படலாம் வேணாம். எது செய்யறதுக்கு முன்னாடியும் கடவுளை நினைச்சு செய்யுங்க, நல்லதாவே நடக்கும். அப்புறம் ஒரு சின்ன ஒரு மன வருத்தங்க, என்னம்மா நீ பாட்டுக்கு வந்துட்டு டெய்லியும் கடவுளை கும்பிட சொல்ற, கடவுளவே கும்பிட்டுட்டு இருந்தாக்க எல்லாம் சரியாயிடுமா, அப்போ நான் வந்து பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு. ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, மனுஷ மக்களை நம்பி எவ்வளையோ முயற்சி பண்ணி எவ்வளையோ ஏமாந்து நிக்கிறோம் இல்லையா? ஆனா தெய்வத்தை நம்பி யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன், நான் அந்த கடவுளை நம்பிக்கிட்டே இருந்தேன், நான் பணத்தை இழந்துட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், ஏதாவது சொல்ல முடியுமா? கோயிலுக்குள்ளன்னு டெய்லி சுத்துங்கன்னு சொல்லுங்க, டெய்லியும் வந்து தெய்வத்தை நினைங்கன்னு தான் சொல்றோம். நம்ம அதையும் ஏன் தெய்வத்தை நினைக்கணும்னா, மனசுல அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வராது. இல்ல அந்த கமெண்ட் போட்டவங்களுக்கு கூட நான் ஒரு விஷயம் சொல்றது என்னன்னா, நீங்க ஏதாவது ஒரு தெய்வத்தை வந்துட்டு மனசார நம்புவீங்க இல்லையா, அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. புரியுதுங்களா? அதுவும் நீங்க வந்து வீட்டுல பூஜை பண்ணணும், அந்த கோயிலுக்கு போகணும், தெய்வத்துக்கு வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும் எதையுமே சொல்ல, அந்த தெய்வத்தை ஒரு நிமிஷம் டைம் கிடைக்கும்ல, 24 ஹவர்ஸ்ல ஒரு நிமிஷம் டைம் கிடைக்கும்ல, அதை மனசுல நினைங்க. நீங்க அப்படியே கையெடுத்து கும்பிட்டு அப்படி இப்படின்னு வேண்டணும்லாம் அவசியம் கிடையாது, மனசார நினைங்க. புரியுதுங்களா? யாரையோ நம்புறதுக்கு பதிலா தெய்வத்தை நம்பினா, கடவுளே எனக்கு தெரியும், எனக்கு நீ வந்து நல்லா பாத்துப்ப, இதை மட்டும் நம்புங்க. அந்த நம்பிக்கை கட்டாயம் உங்களுடைய எண்ணத்துக்கு வந்துட்டு உயிர் கொடுக்கும். நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டா கட்டாயம் வீடியோ பதிவு பார்க்காதீங்க, மத்தவங்களுடைய உணர்ச்சிகளை வந்துட்டு சாகடிக்காதீங்க. இது வந்து என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்டா வச்சுக்கோங்க. தப்பா தான் பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, யாருடைய நம்பிக்கையும் கெடுக்கிற மாதிரி கிடையாது. சரிங்களா? இந்த நாள் உங்களுக்கு இப்படிதாங்க இருக்க போகுது, ஒரு சில விஷயங்கள் இப்படி நடக்க போகுது, கொஞ்சம் பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க சொல்றது என்னங்க தப்பு? ஒன்னும் இல்ல, ஒரு வாத்தியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளாஸ்ல பாடம் எடுக்கிறாங்க, அந்த பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பொதுத்தேர்வுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய வாழ்க்கையும் இருக்க போகுது அப்படின்னா டீச்சர் சொல்லுவாங்க, இது முழுசா படிக்கணும் அவசியம் இல்லப்பா, இது இதை படிச்சுக்கோ, இப்படி இப்படி படி, இந்த மாதிரி வந்து டெஸ்ட் எழுதி பாரு, இந்த மாதிரி கொஞ்சம் கைடன்ஸ் தான் கொடுக்குறாங்க. அதனால அந்த குழந்தை வாங்கக்கூடிய மார்க்குக்கான முழு கிரெடிட் எந்த வாத்தியாரும் டீச்சரும் எடுத்துட்டு போறது கிடையாது. ஆனா அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வழிகாட்டுதலா ஒரு டீச்சர் இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தாங்க நம்ம. புரியுதுங்களா?
பிடிச்சா பாருங்க, பிடிக்காட்டி தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனா மத்தவங்களுடைய மனசை நோக்கடிக்கிற மாதிரி கமெண்ட் மட்டும் பண்ணாதீங்க. புரியுதுங்களா? சரிங்க. இந்த நாள் பொதுவா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்க வந்து ரெஸ்ட் எடுக்க மறந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுடைய அதிபதியான சூரிய பகவானை வழிபாடு செய்யாம இருக்காதீங்க அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு வாரமும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்படிதாங்க இந்த நாள்ல கட்டாயம் நீங்க சூரிய பகவானை வழிபாடு செஞ்சே ஆகணும். மாலை நேரத்துல முடியாதவங்க அட்லீஸ்ட் சூரிய பகவான் அஸ்தமம் ஆகக்கூடிய அந்த நேரத்திலேயாவது கையெடுத்து கும்பிட்டு வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அவருடைய பலத்தை நீங்க கூட்ட கூட்ட தான் உங்களுக்கான வளம் கூடும். அதை வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த நாள்ல உங்களால முடிஞ்சதுன்னா அருகில் கூடிய ஏதாவது ஒரு தெய்வத்துடைய வழிபாட்டுக்கு போயிட்டு வரலாம். குறிப்பிட்டு நான் என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னாக்கா கால பைரவர் வழிபாடு, அது ராகு கால வேளையில கால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பயம், பதட்டம், தடை, தாமதம், ஏதாவது பில்லி சுனி ஏவல் வச்சிருப்பாங்களோ, ஒரு மாதிரி எதை செஞ்சாலும் தடையாவே போகுது, இந்த மாதிரி இருக்குன்னா கட்டாயம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு 7 வாரம் தொடர்ந்து வந்து கால பைரவருக்கு வெண்பூசணியால விளக்கேத்துறது, தேங்காயில விளக்கேத்துறது, இந்த மாதிரி நீங்க செய்வதன் காரணமா உங்களுக்கு இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். புரியுதுங்களா? குறிப்பா குடும்பத்துல ஒற்றுமை பலப்படுங்க. யார் கண்ணு படிச்சோ தெரியல, என் குடும்பம் இப்படி சதறி போயிடுச்சு, நிறைய சண்டை சச்சரவுல போயிட்டு இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இவரை வழிபாடு செய்யுங்க, நல்லதொரு மாற்றம் வரும். பிரிந்து போன குடும்பம் கூட திரும்பவும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு அமையுங்க. சரிங்க. இந்த நாள்ல நீங்க யாரை வழிபாடு செய்யணும், அவங்களை எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னாக்கா சூரிய பகவான் நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னாக்கா, அதிகாலையில இருந்து சூரிய பகவான் உதயத்துக்கு முன்னாடி ஒரு தட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தீப தூப ஆராதனை காட்டுறதுக்கான பொருட்களை எடுத்துக்கோங்க. கற்பூரம், ஊதுவத்தி, இந்த மாதிரி தான் பூ எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் எடுத்துக்கோங்க. அது வந்து கட்டாயம் சூரிய பகவானுக்கு நீங்க தீப தூப ஆராதனை காட்டி முடிச்சு வழிபாடை முடிச்சுட்டு அந்த நீரை எடுத்து உங்க தலைக்கு மேல தூக்கி சூரிய பகவான் நினைச்சு வழிபாடு முடிச்சுட்டு தரையில வந்து 3 முறை, ஓகேங்களா, சிறிதளவு சிறிதளவு பூமாதேவிக்கு நீங்க வந்து ஊத்தணும். அப்படியே பூஜையை முடிச்சுட்டு அந்த நீர் இருக்கு இல்லைங்களா, 3 முறை விட்டதுக்கு அப்புறம் நம்ம கையில மிச்ச நீர் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துட்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. வீட்டுல கூடிய ஆட்கள் மீது தெளிச்சு விடுங்க. அதே மாதிரி அதை கொண்டு போய் பூஜை அறையில வச்சிருங்க. 3 நாளைக்கு அப்புறமா அந்த நீரை எடுத்து துளசி செடிக்கு ஊத்தி விட்டுருங்க. துளசி செடி இல்லைங்கிறவங்க ஏதாவது பூச்செடிகளுக்கு ஊத்தி விடலாம். இல்லைன்னா ரொம்ப சிறப்பான விஷயம் என்னன்னாக்கா, நம்ம வீட்டுல மருதாணி செடி இருந்தாக்கா அந்த மருதாணி செடிக்கு நீங்க அந்த நீரை வந்து ஊத்துறது ரொம்ப நல்லதுதான். ஏன்னா மருதாணி வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி தாயார் இல்லையா? சோ இப்படி இந்த வழிபாடு உங்களுக்கு இருக்கணும். இதை தாண்டி இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது, நாளும் கிழமையும் நமக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நல்லதையும் பார்த்துடலாம், கெட்டதையும் சமாளிச்சிடலாம். சரிங்களா? சோ அந்த வகையில சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த நாள் மொதல் விஷயங்க, உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகுது. உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேரும். அதே நேரத்துல செலவும் இருக்கும். ஆனா வரவுக்கு மீறின செலவா இருக்காது. அந்த செலவு வந்து உங்க கட்டுக்குள்ளதான் இருக்குங்க. அதே மாதிரி உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் சின்னவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி இன்னைக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு உண்டாகுது. நம்ம பாட்டுக்கு நிறைய வேண்டுதலை வச்சிருவோம், ஆனா அதை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பே அமையாது. நம்ம அப்பா அம்மா எல்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், நம்ம தாத்தா பாட்டி சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். வா, இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வச்சு வேண்டுதல், எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்துச்சு, வா ஏன் போயிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி திடீர்னு வந்து வீட்டுல வந்து ரெடி ஆகுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க. அடுத்து அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் வழக்கமான சூழ்நிலை இருக்கும். அதுவே வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். விற்பனை அப்படின்றது வழக்கம் போலவே இருக்கும். லாபமும் வழக்கம் போலவே உங்களுக்கு கிடைக்குங்க. அது தொழிலை பொறுத்த வரைக்கும் அக்கறை செலுத்துவீங்க, அதிக லாபம் அடைவீங்க. வியாபாரத்துல ஏற்றமான சூழ்நிலை காணப்படும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களால உங்களுக்கு இருந்த தொல்லைகள் மறையுது. அரசாங்க உதவிகள் கொஞ்சம் தள்ளி போனாலும் சங்கடப்படாதீங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு முயற்சி பண்ணுங்க, கட்டாயம் அந்த அரசாங்க உதவி கிடைக்கும். அதே மாதிரி பங்கு சந்தை முதலீடுகள்ல சாதகமான முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலுங்க இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். முன்னாடியே நான் சொன்னதான், எங்கும் கவனம் எதிலும் கவனம். யாரையும் நம்பக்கூடாது. பண விஷயத்துல சத்தியமா யாரையும் நம்பக்கூடாது. குறிப்பா யாரையும் எத்து பேசாதீங்க. யாராவது வீணா பேசுறாங்க, வம்பா பேசுறாங்க அப்படின்னா கூட சரிங்க, இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருங்க. எங்கேயாவது சண்டை சச்சரவு நடந்தாலும் சரி, அந்த இடத்துல சுத்தமா நீங்க இருக்கவே கூடாது. இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் பயணங்களை தவிர்த்துடுங்க. அதுல வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்போ வண்டி வாகனத்துடைய வேகத்தை குறைச்சுக்கோங்க. வெளியில கிளம்புறதுக்கு முன்னாடியே வண்டி வாகனத்தை செக் பண்ணிக்கோங்க. காத்து இருக்கா, பெட்ரோல் இருக்கா, எல்லாம் கண்டிஷன் இருக்கா, பிரேக் பிடிக்குதா, இந்த மாதிரி. அதே மாதிரி நம்மளுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். தலைக்கவசம் எடுத்துக்கோங்க, தண்ணி இருக்கா, இந்த மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டு வெளியில போறது பிரச்சனையே இல்லாத வேலை. திட்டமிட்டு செயல்பட இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாள் தான். இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. மேலும் இன்னைக்கு வந்து உங்களுடைய வேலைகள் எல்லாமே கொஞ்சம் அலைச்சல் தர மாதிரி இருக்கும். ஆனா இறுதி நேரத்துல அது உங்களுக்கு சாதகமா முடிஞ்சிரும். ஆனா இது வந்து நமக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருமோ அப்படின்னு நினைச்சு அந்த வேலை முடியறதுக்கு முன்னாடியே பதட்டப்படுறது, கோவப்படுறது, இந்த மாதிரி வேலைலாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி யாரை பத்தி நீங்க குறைய பேசக்கூடாதுங்க. மத்தவங்க யாராவது பேசுறாங்கன்னா கூட அதை வந்து நீங்க சுத்தமா ஸ்கிப் பண்ணிடணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்றது, அதிருப்தி ஏற்படுத்துவாங்க. ஆனா நீங்க அதுக்கு வந்து பொறுமை காக்கணும். இடம் பொருள் ஏவல் அறிந்து நீங்க செயல்படணும்.
அதே மாதிரி நீங்க ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் தவிர்த்துடணுங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம். சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால சுபகாரியங்கள் தள்ளி போகும். இருந்தாலும் இந்த நாள் முழுக்க இறைவனை நினைச்சுக்கோங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். புதுசா எதுவும் முயற்சி பண்ண வேணாங்க. புதுசா யாராவது சந்திச்சுன்னா கூட பெருசா வந்து பழக்க வழக்கங்களை வந்துட்டு பில்ட் பண்ணாதீங்க. எப்பவும் போலவே பேசிட்டு நகர்ந்துக்கோங்க. அதே மாதிரி முன் யோசனை வேணும். எது ஒரு செய்யறதுக்கு முன்னாடியும் அதை பத்தி யோசிக்கணும். பேச்சுக்கள்லையும் பொறுமை இருக்கணும், செயல்பாடுகள்லையுமே நிதானம் இருக்கணும். யாரையும் பகச்சிக்காதீங்க, யார்ட்டையும் கோவப்படாதீங்க. இதை மட்டும் கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா போதும், எந்த ஒரு பாதிப்பும் இன்னைக்கு உங்களுக்கு இல்லை. அதே மாதிரி தம்பதியில பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. பழைய பிரச்சனைகளை நினைச்சு வருத்தப்படாதீங்க. வியாபாரத்துல பழைய பாக்கில வந்து கொஞ்சம் போராடி வசூலிக்கிற மாதிரிதான் இருக்கும். மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பணம் தொடர்பான விஷயங்கள்ல நெருக்கடிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாங்க முன்னாடி சொன்ன பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. குறிப்பா அதனால சிம்ம ராசிக்காரங்க கூட இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத புரிஞ்சுப்பீங்க. இத்தனை நாளா அவங்க நமக்கு நல்லது பண்ணாங்களா, இல்ல கூடவே இருந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருந்தாங்களா அப்படின்ற ஒரு புரிதல் கிடைக்கும். அதே மாதிரி ஈஸியா முடிய வேண்டிய வேலை கொஞ்சம் தாமதப்படும். அதே மாதிரி யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அதை சுத்தமா தவிர்க்கிறது நல்லது. இல்ல கொடுத்தா ஆகணும் அப்படின்னாக்கா பலகட்ட யோசனைக்கு அப்புறம் வாக்குறுதி கொடுங்க. அதே மாதிரி எல்லாருக்கிட்டுமே இன்னைக்கு வந்து பணிவு வேணுங்க. அடுத்ததா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு பொறுமை அவசியம். கோபதாபங்களை விட்டுடுங்க. அதிகமா சிந்திக்காதீங்க. பிடிச்ச குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில வந்துட்டு கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தும். தொழில் செய்யலாமா, இல்ல விட்டு விலகிடலாமா, இல்ல வேற ஏதாவது தொழில் செய்யலாமா, இந்த மாதிரி குழப்பங்கள் வரும். அதுக்கு எதுக்கும் இடம் கொடுக்காதீங்க. இந்த நாளை வந்து அப்படியே விடுங்க. எப்பவும் போலவே தொழிலை கவனிச்சுக்கோங்க. இந்த நாளை கடந்துட்டீங்க அப்படின்னாவே அந்த குழப்பங்கள் தன்னால விலகிடுங்க. இது விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கொஞ்சம் கவனம் தேவை. அது மாதிரி விவசாய பணிகள்லயுமே கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சத்தியமா சொல்றேங்க, யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. பேச்சுக்களை ரொம்ப நிதானத்தை கடைபிடிங்க. குறிப்பா தொண்டர்கள் மத்தியில ஏதாவது பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா உணர்ச்சி வசப்படாதீங்க. கோபதாபங்களை ரொம்ப கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. மத்தபடி இந்த நாள் சிறப்பா தான் இருக்கும். திரும்ப சொல்றேங்க, இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. எங்கும் கவனம், எதிலும் கவனம். முக்கியமா பேச்சுக்கள்ல, செயல்பாடுகள்ல எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரமா செய்ய வேணாம். ஏதாவது ஒரு விஷயம் அவசரமா ஆகுது அப்படின்னாவே அது வந்து நமக்கு ஆபத்துங்கிறத உணர்ந்து அது எத்தனை கோடி நமக்கு லாபம் கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட சரி, அது நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதை வந்து விட்டு விலகிடணும். புரியுதுங்களா? இல்ல நம்ம அவசர அவசரமா செஞ்சிடலாம், நிறைய பணம் வரும், நிறைய லாபம் கிடைக்கும், இந்த மாதிரி யோசனை வந்துருச்சு அப்படின்னா அது உங்களுக்கு பின்னாடி சிக்கலை கொண்டு வந்து சேர்க்கும். புரியுதுங்களா?
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க பச்சை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாரையுமே கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. விழிப்புணர்வு அதிகமா தேவைப்படக்கூடிய நாள். மேலும் இன்னைக்கு வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் கொஞ்சம் குறையும். புதிய முயற்சிகளை ஒத்தி வைக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, யோசிச்சு செயல்படுங்க. குறிப்பா உங்களுடைய தாய் வழி உறவுக்காரருடைய வருகையினால வீட்டுல சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உறவுக்காரருடைய வருகையை கொஞ்சம் உஷாரா கையாளுங்க. அடுத்ததான் பூர நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படுங்க. மேலும் திட்டமிட்ட வேலைகளை கொஞ்சம் ஒத்தி வைங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் கூட வேலை பார்க்கறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வாக்குவாதங்கள்ல இன்னைக்கு சுத்தமா நீ ஈடுபடவே கூடாது. ஒரு வரியில சொன்னாக்கா இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு புரிதல் அதிகமாகும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். கொஞ்சம் ஆர்வம் இல்லாத மாதிரி இருக்குங்க. வேலை பளு அதிகமாகும். மத்தவங்க செய்யக்கூடிய வேலைகள்னால உங்களுக்கு சங்கடம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி வாகன பயணத்துல, இயந்திர பணிகள்ல எச்சரிக்கை அவசியம். அடுத்த நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் வகையில நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் பெருசா உங்களுக்கு பாதிப்பெல்லாம் தராது. திட்டமிட்டு செயல்படணும், பொறுமை அவசியம், கோபதாபங்களை விட்டுடணும், யார்கிட்டயும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. முக்கியமா என்ன நடந்தாலும் சரி அமைதியா இருங்க. கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த தெய்வத்துடைய நாமத்தை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த நாள் இனிமையான நாளாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. குறிப்பா அந்த நாள்ல சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.